என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிகராசிக்காரர்களே, விருச்சிகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த செவ்வாய் பெயர்ச்சி என்ன பலன்களை தரப்போம்? ராசிநாதன் செவ்வாய். இந்த ராசிநாதன் செவ்வாய் உங்களுக்கு எங்க இருக்கிறார்னா 10ஆம் வீட்டில் இருக்கிறார். நண்பர்களே, செவ்வாய் இருக்க வேண்டிய முக்கியமான இடமே இந்த 10ஆம் இடம். இதெல்லாம் வந்து லட்சிய கனவுகள். அந்த லட்சிய கனவெல்லாம் நிறைவேற்றுறார் இந்த செவ்வாய் பகவான். பத்திலே ஒரு செவ்வாய் பகவான் வரும்பொழுது கர்மஸ்தானத்தில் ருச்சக யோகம்னு பேர். செவ்வாய் 10ல் இருந்தால் அது பேர் ருச்சக யோகம், தர்ம கர்மாதிபதி யோகம் எல்லாம் சொல்லுவாங்க. அந்த ராசிநாதன் 10ஆம் இடத்தில் வரும்பொழுது வரக்கூடிய ஆற்றல். செவ்வாய் பகவான் ராசியிலே வரும்பொழுது மிகப்பெரிய சக்தி கிடைக்கிறது. விரைந்து முடிக்க வேண்டும் என்ற எண்ணம் ஏற்படுகிறது. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிகராசிக்காரர்களே, விருச்சிகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த செவ்வாய் பெயர்ச்சி என்ன பலன்களை தரப்போகிறது? ராசிநாதன் செவ்வாய். இந்த ராசிநாதன் செவ்வாய் உங்களுக்கு எங்க இருக்கிறார்னா 10ஆம் வீட்டில் இருக்கிறார். நண்பர்களே, செவ்வாய் இருக்க வேண்டிய முக்கியமான இடமே இந்த 10ஆம் இடம்தான். பத்திலே ஒரு பாவி இருந்தால் அரசனை போல் யோகம் உண்டு. 10ல் செவ்வாய் பகவான் இருக்கும் பொழுது என்ன ஏற்படும் என்றால் 10ஆம் இடமாகப்பட்ட தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய் வருகிறார். காலைல எந்திரிச்சோன்ன, காலைல எழுந்தவுடன் துள்ளி எந்திரிக்கணும் நண்பர்களே. படுக்கையை விட்டு அப்படி துள்ளி எந்திரிக்கணும். இன்னைக்கு என்ன வேலை எடுத்தோன்னா first right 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 next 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 வேலை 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 வேலை. Sir, there is no time to ஒரின்னு status வைங்க. நோ டைம் ஃபார் ஒரி, கவலைப்பட நேரம் இல்லை. அதாங்க கெத்து. 10ஆம் இடத்துல சனி பகவான் வரும் பொழுது, 10ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் வரும் பொழுது என்ன தருகிறார்? மிக உயர்ந்த அந்தஸ்தை தருகிறார். செவ்வாய் என்பது அந்தஸ்து. 10ஆம் இடத்திலே செவ்வாய் வரும் பொழுது அந்தஸ்தை தருகிறார். அடுத்ததாக கவர்மெண்ட் ஜாபை தருகிறார். நிறைய பேரோட லட்சிய கனவு, நான் சார் நான் வந்து அரசு அதிகாரி ஆகணும் சார், பார்க்குறவங்களுக்குலாம் உதவி செய்யணும் சார், அது சார் இது சார், இதெல்லாம் வந்து லட்சிய கனவுகள். அந்த லட்சிய கனவெல்லாம் நிறைவேற்றுறார் இந்த செவ்வாய் பகவான். பத்திலே ஒரு செவ்வாய் பகவான் வரும்பொழுது கர்மஸ்தானத்தில் ருச்சக யோகம்னு பேர். செவ்வாய் 10ல் இருந்தால் அது பேர் ருச்சக யோகம், தர்ம கர்மாதிபதி யோகம் எல்லாம் சொல்லுவாங்க. 10ல் செவ்வாய் வர்றது ஆகச்சிறந்த அற்புத பலன்களை தரக்கூடிய ஒரு அம்சம். முக்கியமாக ராசிநாதன் கேந்திர பலம் பெறுகிறார். உடல் வலு அதிகமாகிறது, உடம்புல தெம்பு.
எதையும் செய்து முடிக்கின்ற ஒரு ஆற்றல். அதான் அந்த ராசிநாதன் 10ஆம் இடத்தில் வரும்பொழுது வரக்கூடிய ஆற்றல். செவ்வாய் பகவான் ராசியிலே வரும்பொழுது மிகப்பெரிய சக்தி கிடைக்கிறது. விரைந்து முடிக்க வேண்டும் என்ற எண்ணம் ஏற்படுகிறது. நண்பர்களே, மனதின் நீளம் வாழ்வின் நீளம். உங்களுடைய எல்லைகளை எவ்வளவு பெருசாக வச்சுக்கிறீங்களோ அவ்வளவு பெருசாக நீங்கள் ஜெயிப்பீங்க. செவ்வாய் 10ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது தைரியத்தை தருகிறார். தைரியம்தான் வாழ்க்கை, பயம்தான் மரணம். நண்பர்களை நெஞ்சில் எழுதி வச்சுக்கோங்க. தைரியம்தான் வாழ்க்கை, பயம்தான் மரணம். என்ன சுச்சுவேஷன் வந்தாலும் சரி, எல்லாரும் உங்களை விட்டு போனாலும் சரி, எது போனாலும் சரி, சத்ரபதி சிவாஜி கதை தான் உங்களுக்கு ஞாபகம் வரணும். சத்ரபதி சிவாஜி இருந்த பொழுது அவருடைய கோட்டையில் தோற்று போயிட்டார். ஒரு மாளிகையை இழந்துடுறார், நாட்டை இழந்தார், மாளிகை இழக்கிறார், கோட்டையை விட்டு வெளியேறும் நிலைமை. அவர்கிட்ட அஷ்டலக்ஷ்மிகளும் அவர் கூடவே இருப்பாங்களாம். இது சின்ன வயசுல எங்கள் அப்பா எனக்கு சொன்ன கதை. அஷ்டலக்ஷ்மிகளும் கூடவே இருப்பாங்களாம். பெரிய பெரிய வெற்றியாளர்களுக்கெல்லாம் அப்படி கூப்பிட்டா லக்ஷ்மி வருவா. ஏன்னா அவங்கெல்லாம் உண்மையிலே வெற்றியாளர்கள். அப்போது தனலக்ஷ்மி வராலாம், இன்னையிலேருந்து நான் உங்களை விட்டு போகட்டுமா சிவாஜி? போகலாம், பரவாயில்ல போ. தானியலக்ஷ்மி வரா, இன்னையிலேருந்து உங்கள் கோட்டைக்கு நான் தானியம் தரப்போகிறதில்ல, தேவையில்லை போ. வித்யாலட்சுமி வரா, இன்னையிலேருந்து நான் படிப்பு சொல்லித்தர போகிறதில்ல, தேவையில்லை போ. யாருமே தேவையில்லை போ. கடைசியாக தைரிய லட்சுமி வந்தாலாம், நான் உன்னை விட்டு போக போகிறேன்னு. வேண்டாம் வேண்டாம், நீ மட்டும் என் கூட இரு, மற்றவங்களாம் போட்டுனாலாம். மீதி 7 லட்சுமி வந்துட்டாங்களாம். எந்த இடத்திலே தைரிய லட்சுமி இருக்கிறாளோ அந்த இடத்துக்கு மற்ற லட்சுமிகள் தானாக வந்து தான் ஆகணும். தைரியமாக இருப்பவன் வெற்றி அடைகிறான். வெற்றி அடைபவனுக்கு தனம் வரும், தானியம் வரும், புகழ் வரும், எல்லாம் வருமே. அது எப்படி வராமல் போக முடியும்? ஆக தைரிய லட்சுமி இல்லை என்றால் உலகத்தில் எதுவுமே இல்லாமல் போயிடும். அதனால தான் இன்னைக்கு வரைக்கும் இந்த கேள்விக்கு பதிலே கிடையாது. கல்வியா, செல்வமா, வீரமா, எது பெருசு சொல்லுங்க? வீரம், தைரியம் இருந்தால் தான் கல்வியும் செல்வமும் வரும். கல்வி இருந்தால் தான் நீங்கள் ஒரு ஆள், காசு இருந்தால் தான் நீங்கள் ஒரு மனுஷன். எல்லாமே பாருங்க, எல்லாம் ஒன்று தான். 10ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் வரும் பொழுது தொழிலில் டாப்பராக வரீங்க. ஜூன் மாதம் 8ஆம் தேதிக்கு பிறகு இந்த ஜூலை உங்களுடைய ஜூலை. ஜூலை 8க்குள்ளே நீங்கள் ஒரு இண்டஸ்ட்ரி ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க. ஜூலை 8 அதிகபட்சம். அதுக்குள்ளே உங்களுடைய கனவு தொழிற்சாலை வந்துடும். Dream factory. Sir, நான் ஒரு ஐடியா வச்சுருக்கேன் சார், என் ஐடியாவுக்கு இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகணும் சார். செவ்வாய்னா துரிதம், எதையும் சீக்கிரமாக பண்ணுறது, துரித உணவு, பேக்கரி வைக்கிறவங்க. செவ்வாய்னா உடனடியாக எதை செய்தாலும் டக்கல் சிஸ்டம் மாதிரி விஷயங்கள் துரிதமாக பண்ணுறது, கொரியர் சர்வீஸ்.
ஃபாஸ்ட் ஃபுட்டு, துரிதம், புக் பண்ண உடனே ஆட்டோ வர்றது, அந்த மாதிரியான ட்ராவல்ஸ், டக்குன்னு துரிதம், கடை டீ கடை துரிதமாக ஒரு தேநீர், இவங்க எல்லாருக்கும் பொற்காலம் துரிதமாக பண்ணுறது. விருச்சிகராசிக்காரர்கள் தொழிலில் மிகப்பெரிய வளர்ச்சி பெறப்போகிறீர்கள். சார், உழைக்கிறவனுக்கு மட்டும்தான் தெரியும் ஒரு ரூபாயோட வேல்யூ என்னன்னு. உழைக்கிறவனுக்கு மட்டும்தான் அந்த திமிர் இருக்கணும். உழைக்கிறவனுக்காக மட்டுமே வடிவமைக்கப்பட்ட இந்த உலகம்னு காரல் மார்க்ஸ் சொல்லுகிறார். லெனினோ, புரட்சியாளர் செகுவேராவோ எல்லாரும் எடுத்துக்கோங்க. என்ன சார் ஆன்மீக பரிகாரத்தில் செகுவேராலாம் வராரு. அத்தனை பேர் சொன்னது ஒன்றே ஒன்று தான், நம்மிடையே வலியுறுத்துவது ஒன்றைத்தான். என்ன? உழைப்பு. உழைப்பை தான் வலியுறுத்துறாங்க. ஒரு தேனி பார்த்து மற்ற ஒரு பறவை சிரித்ததாம். பாவம் தேனியே, நீ உழைத்து உழைத்து தேனை சேர்க்கிறாய், இந்த மனிதன் உன்னிடமிருந்து தேனையெல்லாம் திருடி விடுகிறான் என்று சிரித்தார்களாம். அதற்கு அந்த தேனி சொல்லியதாம், பாவம் மனிதர்கள், என்னிடமிருந்து தேனைத்தான் அவர்களால் திருட முடிகிறது, தேனெடுக்கும் கலையை திருட முடியவில்லைன்னு. உழைப்பவர்களுக்கு என்ன பண்ணிடுவ? காசு ஏமாத்திடுவ, ஏமாத்திட்டு போ, உழைச்சிக்கிறேன், எனக்கு திறமை இருக்கு. விருச்சிகராசிக்காரர்கள் ஒன்றை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். பழைய சம்பவங்களை மறந்துருங்கன்ற. இன்று புதிதாய் பிறந்தோம் என்று எண்ணிக்கொண்டு இன்னையிலேருந்து ஃபர்ஸ்ட்லேருந்து இது வரைக்கும் இழந்ததெல்லாம் விட்டுருங்க. இனிமேல் இழக்கிறதுக்குன்னு ஒன்றும் இல்லை. உலகத்திலே ஒரு சிங்கம் இருக்கும் ஒரே காட்டில் தான் சென்னாயம் இருக்கிறது. சிங்கத்திற்கு வேட்டையாடுவது பழக்கம், சென்னாய்க்கு மிச்சம் தின்பது பழக்கம். அவரவர் அவரவர் வாழ்க்கையில் அவரவர் தர்மம் அவரவருக்கு சரி. சிங்கத்தின் கோட்பாட்டில் சிங்கம் சரி, சென்னாயின் கோட்பாட்டில் சென்னாய் சரி. நீங்கள் சிங்கமா சென்னாயாங்கிறது தான் கேள்வி. சிங்கமாக இருக்க முயற்சி செய்யுங்கள். 10ஆம் இடத்திலே செவ்வாய் வரும்போது இந்த தைரியத்தை தான் தரார். பக்கத்து கடைக்காரன் அவன் எக்கெடுக்கிட்டு போறான், அவனை பத்தி நமக்கு என்ன கவலை, அவன் என்னோ பண்ணிட்டு போறான். நம்ம தொழில் மட்டும் நம்ம பார்ப்போம், நம்ம தொழிலை மட்டும் முன்னுக்கு போயிட்டே இருப்போம். ஒரு கட்டத்தில் திரும்பி பார்த்தீங்கன்னா பக்கத்து கடைக்காரன் வாசலில் வெயிட் பண்ணுவான். பக்கத்து கடைக்காரன் எப்படிங்க பண்ணுறீங்க, எனக்கு மட்டும் சொல்லிக் கொடுங்கன்னு. என் வாழ்வில் நான் அடைந்ததை உங்களுக்கு சொல்கிறேன். யாரையும் பெஞ்ச் மார்க் வைக்காதீங்க. பெஞ்ச் மார்க் வைக்கிற அளவுக்கு அவன் பெரிய ஆள் கிடையாது. அன்பு தம்பி சதீஷ் அடிக்கடி சொல்லுவான், யாரையும் ஒப்பிட்டு பார்க்காதீங்கண்ணா, ஒப்பிட்டு பார்க்கும் அவர்கள் பெரிய ஆள் இல்லைன்னு. அந்த ஒப்பிட்டு பார்க்கறதுங்கிற பழக்கத்தை விட்டுருங்கன்றேன். நான் விட்டுட்டேன், நீங்கள் விட்டுருங்க. ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா நிம்மதி போயிடும். ஒப்பிடவே ஒப்பிடாதீங்க. அவன் அவனுக்கு பிடிச்ச செய்கிறான், நான் எனக்கு பிடிச்ச செய்கிறேன், அவ்வளவுதான். விருச்சிகராசிக்காரர்கள் விரிந்த சிந்தனையை வளர்த்தி கொள்ளப் போகிறீர்கள். மொத்த வானமும் உங்களுக்கு தான்.
தரையில் இருக்கும் வரைதான் கொரிய விமான நிலையம், ஆப்பிரிக்க விமான நிலையம். வானத்தில் பறந்த பின்பு ஓடுதளம் ஏதும் இல்லை, ஒரே வானம். எல்லாரும் பறக்கலாம். பறக்க போறீங்க, ஜெயிக்க போறீங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியா கிளாங் நகரத்திலே வந்திருக்கிறது. மலேசியா வாழ் மக்களெல்லாம் என்னை தொடர்பு கொள்ளுங்கள், டைரக்ட் Consultation எடுத்துக்கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.